டே குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் 29. அமரர்க்கதிபதி வெளிரக் களிறெதிர் பிளிரக் குளிரியிடா அண்ட மிசைபொலி கொண்டல் உகைத்தடும் அமரில் தமரினொடும் கமரிற் கவிழ்தரு திசையில் தலைவர்கள் மலையிற் சிறகரியும் கடவுட் படையொடு பிறகிட்டுடைவது கண்டு முகங்குளிரா பமரத் தருமலர் மிளையப் படுமுடி தொலையக் கொடுமுடிதாழ் பைம்பொன் தடவரை திரிய கடல்வயிர் எரிய படை திரியா சமரிற் பொருதிரு மகனைத் தருமயில் தாலோ தாலேலோ சங்கம் வளர்ந்திட நின்ற பொலன்கொடி தாலோ தாலேலோ. இதன் பொருள், தேவர்களின் தலைவனான இந்திரன் வெண்மையான நிறம் கொண்ட ஐராவத யானை எதிர்முழக்கம் செய்யும்படி இடி இடித்து அண்டத்தின் மேல் விளங்கும் மேகத்தை ஊர்ந்து போகும் போரில் உறவினர்களுடன் வெடிப்பில் கவிழும் திக்கு தலைவர்கள் மலைகளுக்கு இறந்த இறகுகளை வெட்டிய தெய்வப்படையான வச்சிரப்படையுடன் முறிந்து பின்னிடுவதை பார்த்து முகமலர்ச்சி கொண்டு வண்டுகள் மொய்க்கும் கற்பக மலர் மாலை சூடப்படும் முடிகெட உச்சி தாழ்ந்த பசும்பொன்னாலான பெரிய மலை தெரியவும் கடலின் வயிறு எரிந்து வருந்தும்படி வேலை திரித்து போரிடக்கூடிய அழகிய உக்கிரகுமார பாண்டியனை பெற்ற மயில் போன்றவளே தாலோ தாலேலோ, சங்கம் வளர்ந்திட விளங்கிய பொலன்கொடியே தாலோ தாலேலோ என்கின்றார்.